மூன்று குணத்திலே ஒரு குணம் சொல்லக்கூடாது. ஏன்னா மூன்று குணமும் எவர்கிட்டயுமே இருக்கும். காந்திகிட்டையும் மூன்று குணம் உண்டு, கோட்சைட்டையும் மூன்று குணம் உண்டு. அது குண வித்தியாசத்திலே தோற்றங்கள் வேறுபடும், அவ்வளவுதான் வித்தியாசம். ஆகவே இந்த குணமாற்றத்தினாலே நாங்கள் தோற்றங்களை மாற்றலாம். அப்ப இந்த குணம் வந்து புத்தியை இயக்குகிறது அகங்காரம். அகங்காரம் இயங்க தொடங்குகிற பொழுது குணத்தினுடைய பாதிப்பு அந்த அகங்காரத்திலே விழும். விழுந்த உடனே அகங்காரம் மூன்றாக பிரியும். சாத்வீக அகங்காரம் என்று ஒன்று. சாத்வீகம் பாதிக்கிற பொழுது அகங்காரம் சாத்வீக அகங்காரம் எனப்படும். ராஜசம் பாதிக்கிற பொழுது ராஜச அகங்காரம் என்ற ஒன்று தோன்றும். இந்த இடம் நாம ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு இடம். குணதத்துவம் சொல்லிட்டோம், அடுத்தது புத்தி தத்துவம் சொல்லிட்டோம், புத்தி புத்தியினுடைய இயக்கத்துக்கு காரணமாகிய அகங்கார தத்துவம் சொல்லிவிட்டோம். அகங்கார தத்துவத்திலே வந்து மூன்று குணங்களும் அந்த அகங்காரத்தை பாதிக்கின்றன. குணம் என்றால் அடிப்படை குணம். நான் சொன்னேனே, சாத்வீகம், ராஜசம், தாமசம் என்ற மூன்று குணமும் அகங்காரத்தை பாதித்த உடனே அகங்காரம் என்ற தத்துவம் மூன்றாக பிரியும். சாத்வீக அகங்காரம், ராஜச அகங்காரம், தாமச அகங்காரம் என்று அகங்காரம் மூன்றாக பிரியும். அந்த மூன்றுக்கும் மூன்று பெயர் வைத்திருக்கிறார்கள், அதை பார்த்துக் கொள்ளுங்கள். அது அந்த உங்க துண்டிலேயே இருக்கும். அதாவது சாத்வீக அகங்காரத்துக்கு தைசதம் என்று பெயர், ராஜச அகங்காரத்துக்கு வைகரி என்று பெயர், தாமச அகங்காரத்துக்கு பூதாதி என்று பெயர். அதெல்லாம் இப்ப தெரிய வேண்டும் என்று ஒரு அவசியமும் இல்லை. இந்த மூன்றாக அகங்காரம் பிரிகிறது. திரும்ப ஒரு தரம் சொல்லுகிறேன், கீழே போவதற்கு இந்த இடம் விளங்கினால்தான் போகலாம். அகங்காரம் சாத்வீக அகங்காரமாகிவிட்டது, ராஜச அகங்காரமாகிவிட்டது, தாமச அகங்காரமாகிவிட்டது. ஆகின உடனே இந்த மூன்றிலே இந்த மூன்று தத்துவங்கள் அல்ல, அதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு விஷயத்தை குணங்கள் மூன்றாக பிரிக்கிறது. நீங்கள் கவனிச்சு பார்த்தால் தெரியும், அதுக்கு தத்துவ நம்பர் போட இல்லை, இலக்கம் போட இல்லை. இந்த பூதாதி இவையெல்லாம் தத்துவங்கள் அல்ல, இந்த அகங்காரத்தினுடைய பிரிவுகள், மூன்று பிரிவுகள். இப்ப என்ன ஆகுறது என்றால் இனி தத்துவங்கள் பிறக்க போகின்றன. அது ரொம்ப ரொம்ப தியரிக்கலா அதை அமைச்சிருக்கிறார்கள். இப்ப சாத்வீகம் என்னத்திற்கு காரணமான குணம் என்று சொன்னேன்? நல்ல விஷயங்கள், அறிவு விஷயங்கள் முதவற்றிற்கு காரணமானவை. அப்போ சாத்வீக அகங்காரத்திலே இருந்து அறிவி அறிவு கருவிகள் பிறக்கும். சாத்வீகம் அறிவுக்கு காரணமான குணம் என்று சொல்லிவிட்டேன். ஆகவே சாத்வீக அகங்காரத்திலே இருந்து அறிவு கருவிகள் பிறக்கும். அறிவு கருவிகள் எவை என்றால் மனதோடு சேர்த்து ஆறு.
நான் சொல்றது உங்களுக்கு மெய்வாய் கண்மூக்கு செவி, இந்த அஞ்சாலும் தான் எங்களுக்கு அறிவு வருகிறது. காதாலே கேட்கிறோம், கண்ணாலே பார்க்கிறோம், நாக்காலே சுவைக்கிறோம், மூக்காலே மணக்கிறோம், உடம்பாலே தொழுகிறோம். அப்ப ஐந்தும் அறிவு கருவிகள். அப்ப இந்த ஐந்தோடு உள்ளே இருக்கிற மனம் ஆறாயிர கருவி என்று ஒரு கருவி இருக்கிறது. அன்றைக்கு அதை பற்றி விவரம் சொன்னேன். அப்போ இந்த ஆறும் அறிவு அறிவு கருவிகள். இந்த இந்த அறிவு கருவிகளுக்கு வடமொழியிலே என்ன பெயர் என்றால் ஞானேந்திரியங்கள் என்று பெயர். இந்திரியம் என்றால் கருவி, ஞானம் என்றால் அறிவு. இந்திரியம் என்றால் கருவி, ஞானம் என்றால் அறிவு. ஆகவே அறிவை தருகிற கருவிகளுக்கு ஞானேந்திரியங்கள் என்று பெயர். அப்ப ஒரு உடம்பை செட் பண்றார் கடவுள். முதல் புத்தியை அமைச்சார், அது குணங்களை உள்வாங்குற புத்தியை அமைச்சார். அது இயங்குறதுக்கு அகங்காரத்தை அமைச்சார். அகங்காரம் முக்குணத்தால வேறுபடுகிற பொழுது அந்த முதல் சாத்வீக அகங்காரத்திலிருந்து அறிவு கருவிகள் ஐந்தும் மனமும் தோன்றுகின்றன. அது நீங்க பார்த்தீர்களா இருக்கும் அந்த ஆறு தத்துவங்கள். இப்ப அறிவு கருவிகள் தோன்றிவிட்டன. உடம்பிலே அறிவு கருவிகள் பொருத்தியாச்சு. அறிவு கருவிகள் பொருத்தினா போதுமா? அனுபவத்துக்கு அறிவு கண் போதும் பார்க்கிறதுக்கு எது வரைக்கும் போதும்? உடம்பிலே கண்ணை பொருத்தி விட்டோம், பார்க்கறது பார்க்கறதுனாலே அறிவு வரும். இப்ப என்ன கண்ணை இதுல பொருத்தினா நான் இப்படியே உட்கார்ந்து இருந்து இது வரைக்கும் தான் பார்க்க முடியும். வெளியில போய் பார்க்கறது எங்க, ஊட்டிக்கு போறது எங்க, அப்படி ஒரு இடத்துல போய் எல்லாம் காட்சியிலே பார்த்து அனுபவம் பெற வேண்டும் அல்லவா? அப்ப என்ன செய்ய வேண்டும்? உடம்பு அசைய வேண்டும். உடம்பு அசையக்கூடியதாக செயல்பட்டால் தான் அந்த கருவியை எங்கெங்கு கொண்டு போக முடியுமோ அங்கெங்கெல்லாம் கொண்டு போய் அதனோடு பார்க்க முடியும். ஆகவே அறிவு கருவி இருந்தால் போதாது, செயற்கருவிகளும் உடம்பிலே பூட்ட வேண்டும். செயற்கருவிகளும் பூட்ட வேண்டும். அப்ப கடவுள் என்ன செய்கிறார்? அறிவு கருவிகளை பூட்டிவிட்டு அதனுடைய பயன்பாட்டை விரிப்பதற்காக, அது பூட்டப்பட்ட உடம்பு நிலைப்பதற்காக செயற்கருவிகளை பூட்டுகிறார். செயற்கருவிகளுக்கு என்ன பெயர் என்றால் இப்ப உங்களுக்கு தெரியும், செயல் என்றால் கர்மம், செயல் கர்மம், கர்ம பீடம் என்று சொல்கிறார்களே, அதை வடமொழியிலே கர்மம் என்பார்கள். அவ்வளவுதான். அப்போ செயலை செய்கிற கருவிகளுக்கு என்ன பெயர் வைத்தார்கள்? கர்மம் செயல், இந்திரியம் கருவி, கர்மேந்திரியங்கள் என்றால் செயல் கருவிகள் என்று அர்த்தம். அப்போ ஞானேந்திரியங்கள் ஆறு தோன்றிவிட்டன. இனி கண்மேந்திரியங்கள், உடம்பு நிற்க வேண்டும், ஒன்று நிலைக்க வேண்டும், இயங்க வேண்டும். அது என்ன கருவிகள்? ஆறு. அதுக்கு அஞ்சு கருவி வந்தது. செயற்கருவிகள் ஐந்து பூட்டப்பட்டன. அது என்ன என்று சொல்கிறேன். முதல் வாக்கு. வாக்கு என்பது சவுண்ட். சவுண்ட் என்று நான் சொல்றது ஒரு ஒரு பிழைய சரி போல சொல்லுகிறேன். வாக்கு விளங்குறது அது பெரிய விஷயம்.
வாக்கு எப்படி செயற்கருவியாக இருக்கிறது என்றால், தம்பி இங்கே வா, கையை காட்டுறேன் தேவையில்லை, வா, வருகிறீர்களா இல்லையா? அப்போ உங்களை ஏவ எனக்கு அந்த கருவி உதவி இருக்கிறது, போ என்ற உடனே ஒருவன் போகிறான் அல்லவா? ஆஞ்சநேயனை பார்த்து ராமாயணத்திலே நீ என்ன வேலை செய்கிறாய் என்று கேட்ட பொழுது அவன் சொன்னான், நான் ஏவல் கூவல் பணி செய்வேன் என்றான். ஏவல் கூவல் என்றால் இங்கிருந்து அங்க போய் அதை எடுத்துட்டு வாடாண்டா அது ஏவுறது, ஏய் அதை இங்க கொண்டு வாடாண்டா அதை கூவுறது. ஒன்றை அதை செய் என்று தூண்டுவதும் கொண்டு வா என்று கேட்பதும் தான் அனுமனுக்கு வேலை. அனுமன் மிரட்டுறதுக்காக சொல்றான், எனக்கே அதான் வேலைன்னா அங்க மிச்சம் எப்படி ஆனவன் இருப்பான்னு நீ நினைச்சுக்கொள்ளுன்றது. ஏவல் கூவல் பணி செய்வேன், கூப்பிட்டா ஓடி போய் நிற்பேன், போய் செய் என்றால் செய்வேன், இவ்வளவுதான் எனக்கு வேலை என்கிறான். அப்போ வார்த்தை செயலாக்கம் ரொம்ப முக்கியம் பாருங்க. வார்த்தைகளுக்கு இருக்கிற மதிப்பை நாங்கள் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. திருவள்ளுவர் பயனில் சொல் பயனில சொல்லாமை என்று ஒரு அதிகாரம் எழுதுகிறார். அதெல்லாம் இனி நாம தூக்கி உள்ள போட வேண்டியதுதான். வார்த்தைக்கு இருக்கிற சக்தி மிகப்பெரிய சக்தி, அதை வீணாக்க கூடாது. இப்ப எப்ப இந்த கைபேசி வந்ததோ சும்மா பேசுகிறோம், ஒரு அர்த்தம் இல்லாமல் பொய்யே வாழ்க்கையாகிவிட்டோம். நான் உங்களை தான் நினைச்சு கொண்டிருந்தேன், வாங்க என்ன செய்து தேவையில்லாத பேச்சு. திருவள்ளுவன் சொன்னான், பயனில் சொல் பாராட்டுவானை மகனெனல் மக்கள் பதடியனல் என்றான். தேவையில்லாத ஆறாவது அலற்றனா இருந்தா, எங்க ஊர்ல அலற்றுன்னு சொல்லுவாங்க, தேவையில்லாத பேச்சுக்களை யாராவது ஒருத்தன் பேசிக் கொண்டிருந்தால் அவனை மனுஷன் என்று சொல்லாதே, மனுஷர்களுக்குள் தோன்றிய பதடி, நெல்லுக்குள் எப்படி பதர் இருக்கிறதோ அப்படி இவனும் ஒருத்தன் என்று நினைச்சுக்கொள்ள. நெல் நெல் வடிவத்திலே இருக்கிற பதர் போல மனுஷ வடிவத்திலே இருக்கிற ஒரு ஆள் இவன் என்று நினைத்துக் கொள் என்கிறார். எவ்வளவு குற்றமாக அதை கருதி கருதி இருக்கிறார் பாருங்கள். ஏனென்றால் வார்த்தை ரொம்ப முக்கியமானது, அது பின்னாலே சொல்லுவேன். நாங்கள் வார்த்தையை நிரப்ப நினைப்பதில்லை, பலவீனப்படுத்த நினைக்கிறோம். நம்முடைய வார்த்தைக்கு இருக்கிற சக்தி எவ்வளவு தெரியுமா? அது நாங்கள் புரியாமல் இருக்கிறோம். வார்த்தைக்கு இருக்கிற சக்தி, எங்களுடைய வார்த்தைக்கு இருக்கிற சக்தி ஒரு பொருளை நினைவூட்டும், அவ்வளவுதான் எங்கள் வார்த்தைக்கு இருக்கிற சக்தி. நம்ம இப்ப நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன் என்றால் நான் சொல்லுகிற அந்த பொருள் உங்களுக்கு நினைவூட்டப்படும், அவ்வளவுதான் எங்க வார்த்தை. வார்த்தைக்கு இருக்கிற உண்மையான சக்தி என்ன தெரியுமா? ஒரு வார்த்தையை சொன்னால் அந்த பொருள் உருவாகும். மாடு என்று நான் சொன்னால் மாடு உங்களுக்கு நினைவுக்கு வரும். சரியான ஆளாக நான் இருந்தால் மாடு என்று சொன்னால் இந்த இடத்துல மாடு வர வேண்டும். அவர்களைத்தான் நிறைமொழி மாதர் என்றார் திருவள்ளுவர், பின்னாலே சொல்லுவார். அப்படி செய்ய முடியும். ஒரு வார்த்தையை சொன்னால் பரிமேலழகர் எழுதுகிறார், வெகுண்டு கூறினும் விரும்பி விளைந்து கூறினும் அவ்வ பயன்களையே விளைவிக்கும் சொற்கள் என்கிறார். சாபம் என்று சொன்ன உடனே சாபம் பற்றும்.
இல்லை என்றால் அது நீங்க நான் வந்து சொன்னனோ தெரியல, கண்ணகியும் கோவலனும் போன கதை சொன்னா சொல்லி, கண்ணனும் கோ கண்ணகியும் கோவலனும் கவுந்தி அடிகளோடு போகிறார்கள். போனால் பெரிய கண்ணகி நடந்தே பழகாதவள் போய் கொண்டிருக்கிறாள். கவலையா இருக்கிறது, கோவலனுக்கும் கவலை, துறவியான கவுந்தியடிகளும் கவலைப்படுகிறார். இந்த பெண் படுகிற துன்பத்தை தாங்க முடியவில்லை. அவள் களைப்பை பார்த்து ஒரு இடத்துல கொஞ்ச நேரம் ஓய்வு எடுப்போம் என்று உட்கார்ந்தார்கள். ஒரு மரநிழலிலே கவுந்தியடிகளும் உட்கார்ந்து கோவலனும் கண்ணகியும் உட்கார்ந்தார்கள். கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கிறார்கள். அந்த வழியா நம்ம மாதிரி ரெண்டு பேர் வந்தார்கள். அதாவது தேவையில்லாம பேசுகிறவர்கள், தேவையில்லாம பேசுகிறவர்கள் ரெண்டு பேர். அவர்களுக்கு அவர் பெயர் வைக்கிறார் இளங்கோவடிகள், பம்ப பருத்தையும் பருமொழியாளனும் என்று சொல்வார். சும்மா அந்த பம்பு பேசுகிறவர்கள் ரெண்டு பேர் வந்தார்கள். வந்தவர்கள் அவங்க உட்கார்ந்தா நீ போ, உனக்கு என்னத்துக்கு அவங்க உட்கார்றத பெரிய பேச்சு. சில பேருக்கு அப்படித்தான் தேவையில்லாத விஷயத்தில தலையிட்டு பேச வேண்டும். பேச்சு என்பது மந்திர சக்தி. சும்மா இருக்க முடியாம அது ரெண்டு நின்று இந்த கவுந்தியடிகளை பார்த்து, அம்மா இவங்க யார் என்று கேட்டார்.